அனைவருக்கும் அன்பு வணக்கம். பிரபஞ்சம் நமக்கு பாதுகாப்பாக தான் இருக்குது அப்படின்றத நம்ம எப்படி உணர முடியும்? பிரபஞ்சம் நம்மளை பாதுகாத்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. அதை நம்ம உணர்றோமா? எப்படி உணர்றது? அதுதான் நமக்கு பிரபஞ்சம் கொடுத்த மிகப்பெரிய அன்பளிப்பான உள்ளுணர்வு. ஆமாம், உள்ளுணர்வு மூலமாக தான் நம்ம இந்த பிரபஞ்சத்தை உணர முடியும். எத்தனையோ பேருக்கு இந்த உள்ளுணர்வு தன் அவங்கள பாதுகாக்கிறதோட மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிற மற்றவங்களையும் பாதுகாத்து கொடுத்துருக்குது. சொல்லுவாங்கல்ல, எனக்குள்ளே தோணுச்சு, நான் அதை வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஏதோ எனக்கு தோணுச்சு நான் சொன்னேன். இது உங்களுக்கும் நடந்திருக்கும். ஏதோ ஒரு விஷயங்களில் நமக்கு சில நேரத்தில் இது வேண்டாம் அப்படின்னு தோணியிருக்கும். சில விஷயங்களில் நீ இதை செய், இதுதான் உனக்கு கரெக்டு அப்படின்னு ஆணித்தரமாக தோணியிருக்கும். டெசிஷன் எடுக்க முடியாமல் தடுமாறி இருக்கிற நேரத்தில் சம்பந்தமே இல்லாமல் சில வார்த்தைகள் மூலமாகவோ, சில குவாட்ஸ் மூலமாகவோ, இல்லை சில மனிதர்களோட அறிவுரைகள் மூலமாகவோ, சில வீடியோக்கள் மூலமாகவோ, இல்லை இந்த பிரபஞ்சம் இந்த இயற்கை மூலமாகவோ உணர்த்தி இருக்கிற ஒரு விஷயம் வந்து நமக்கு ஆன்சராக கிடைக்கும். நமக்கு அந்த ஆன்சரை உணர்த்தியிருக்கும். ஆனால் அதை நம்ம கவனிச்சிருப்போம். பல நேரங்களில் மிஸ் பண்ணியிருந்தாலும் சில நேரங்கள்லையாவது நம்ம கவனிச்சிருப்போம். சில பேர்லாம் உள்ளுணர்வாலே தான் வாழவங்க. அதாவது இயற்கையோட இயற் connect ஆக connect ஆக, அதாவது பிரபஞ்சத்தோடு அப்படியே நம்ம ட்ராவல் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நம்மளோட அந்த உள்ளுணர்வு அப்படிங்கிறது அதிகமாகும். இந்த இயற்கையை நேசிக்க நேசிக்கவும் நன்றி உணர்வு உள்ளுக்குள்ளே அதிகரிக்க அதிகரிக்க ஒரு பரந்த மனப்பான்மை, எல்லாரையும் மன்னிக்கிறது, எல்லாருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயங்களை கொடுக்கறது, நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுறது, ஒரு ஆறுதலாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, நன்றி உணர்வோடு இருக்கிறது, இது எல்லாமே இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுத்துருக்கிற மிகப்பெரிய கிஃப்ட் தான். ஆனால் இதெல்லாத்துக்கும் ஹைலைட்டாக அது கொடுத்துருக்கிறது தான் அந்த இன்ட்யூஷன் அப்படிங்கிற அந்த உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வு மூலமாக தான் இந்த பிரபஞ்சத்தை நம்மளால் உணர்ந்துக்க முடியும். எத்தனையோ இயற்கை மரங்கள், கடல், அழகிய நீர்நிலைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். எத்தனையோ மலர்களை பார்த்துருப்போம். இதெல்லாமே மேகங்கள் அழகாக போகிறதையும் பார்த்துருப்போம். இது எல்லாமே பிரபஞ்சத்தோட வெளிப்பாடு. அதாவது வெளியில் நம்ம அவுட் சைடாக பார்க்குறோம் இல்லையா? இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்க்குறதுன்னு கேட்டால் அந்த இயற்கையாக பார்க்கலாம், வானத்தை பார்த்தும் சொல்லலாம், மரங்கள், செடிகள், கொடிகள், மலர்கள் இதை பார்த்தும் நம்ம சொல்கிறோம். எல்லாமே இயற்கை, எல்லாமே பிரபஞ்சம் தான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது நமக்குள்ளே எப்படி அந்த பிரபஞ்சத்தை உணர்றது அப்படின்னா அதுதான் அந்த உள்ளுணர்வு. இந்த உள்ளுணர்வை நம்ம பல நேரங்களில் கவனிக்க தவறி இருப்போம் அப்படின்னு நான் சொன்னேன்.
அந்த உள்ளுணர்வை எப்போ நம்ம கரெக்டாக வாட்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டோமோ அப்போது இந்த பிரபஞ்சம் நம்ம இவ்வளவு நாளாக, அதாவது நீங்கள் பிறந்ததிலிருந்து இப்போ வரைக்கும் இந்த பிரபஞ்சம் எப்படி நம்மளை பாதுகாத்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியும். பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் எவ்வளவோ ஆபத்துகள் நிறைந்த இந்த உலகத்திலிருந்து ஒவ்வொரு நொடியும் இந்த பிரபஞ்சம் நம்ம பாதுகாத்து வழி நடத்தி கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்போ உணர்ந்து பார்க்க போகிறோம்? உணர்ந்தவங்களுக்கு தெரியும். ஆனால் நிறைய பேர் எங்கிட்ட கேட்டிருக்காங்கல்ல, பிரபஞ்சத்தை எப்படிங்க உணர முடியும், பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி பேசுகிறது, முதல்ல நான் அது என்னதுன்னு ஃபீல் பண்ணாதானே நான் வந்து அதுக்கிட்ட பேச முடியும் அப்படின்னு எல்லாமே கேட்டிருக்கீங்க. அதுக்கு இது ஒன்று தாங்க வழி. இந்த உள்ளுணர்வு நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஒவ்வொரு விஷயத்துலையும் பிரபஞ்சத்தோட வழிகாட்டுதலையும் நீங்கள் உணர்ந்துருவீங்க. அது உங்களை பாதுகாத்துட்டே இருக்குங்கிறதையும் உங்களால் உணர்ந்துட முடியும். சரி, இப்போ இந்த உள்ளுணர்வு அப்படின்றது ரெண்டு விஷயமா இருக்கும். எப்படி சொல்லலாம்னா, நெகட்டிவாகவும் இருக்கும், பாசிட்டிவாகவும் இருக்கும். இதில் எதை நான் பிரபஞ்சம் கொடுக்குற உள்ளுணர்வாக எடுத்துக்கணும் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒரு விஷயம் எப்போதுமே ஸ்ட்ராங்காக நீங்கள் நம்புங்க, உங்களுக்கு வர நெகட்டிவ் thoughts என்றைக்குமே பிரபஞ்சம் கொடுக்குற உள்ளுணர்வாக இருக்காது. அது எல்லாமே நம்மளோட ஆழ்மனதின் பதிவுகளாக மட்டும்தான் இருக்கும். அந்த ஆழ்மனதின் பதிவுகள் எப்படி ஏற்படுது அப்படின்னா, நம்ம பார்த்த இது வரைக்கும் இப்போ நமக்கு ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு அப்படின்னா இந்த முப்பது நாற்பது வருடங்களில் நம்ம mind இல் ரெக்கார்டான விஷயங்கள் தொலைக்காட்சி மூலமாக, டிவி மூலியமாக, ஃபோன் மூலியமாக, நியூஸ் பேப்பர் மூலியமாக நிறைய நிறைய நெகட்டிவான விஷயங்களை நம்ம பார்த்துருப்போம் இல்லையா? இப்போ டூ இயர்ஸ் பிஃபோர் இந்த நடந்த இந்த லாக்டவுன் விஷயத்துலேருந்து, ஸோ இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்களை நம்ம சப்கான்ஷியஸ் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். இது யூஸ்வலாக கேட்கும்போது நம்ம சொல்லுவோம், அதெல்லாம் என் mind இல் இல்லவே இல்லை, எனக்கு அதெல்லாம் ஞாபகமே இல்லை, நான் மறந்தே போயிட்டேன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம mind நல்லா பார்த்துக்கோங்களேன், நல்லதை எடுத்து கொடுக்குதோ இல்லையோ, எங்கேயாவது ஏதா ஒரு ஆக்சிடெண்ட்டை பார்த்துருப்போம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு வண்டியிலேருந்து ஒரு டூ வீலர்லேருந்து விழுந்துட்டாங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக டூ வீலரில் போகும்போது அது தோணாது. திடீர்னு நம்ம விழு ஒரு கல் தடுக்கிச்சு, நம்மளும் அந்த டூ வீலர்லேருந்து விழுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு நிமிஷம் அந்த mind நம்ம விழுந்துட்டு அப்படின்னு நம்மளுக்கு ஏதோ நடந்துட்ட மாதிரியும், அங்கே என்ன நம்ம பார்த்தோமோ டிவிலேயோ சீரியல்லையோ ஃபோன்லேயோ இல்லை நியூஸ் பேப்பர்லேயோ கேள்விப்பட்ட விஷயம் நமக்கே நடந்த மாதிரி நடந்து முடிஞ்சு நம்ம அவ்வளோதான் அந்த ஹாஸ்பிட்டலில் கிடக்குறோம், அந்த அளவுக்கு நம்மளை கொண்டு போய் யோசிக்க விட்டுரும். நிச்சயமாக இது நம்ம எல்லாருமே இந்த மாதிரி ஒரு செகண்டில் ஏதோ ஒரு வாழ்க்கையில் ஒரு தருணத்தில் நம்ம யோசிச்சிருப்போம்.
ஏன் அப்படி நமக்கு தோணுது? விழுந்தா எழுந்துக்க போகிறோம் அப்படின்னு தோணவே இல்லையே. ஏன்? ஏன்னா இதுதான் நம்ம சேர்த்து வச்ச ரெக்கார்ட். யாருக்கோ ஒருத்தருக்கு ஏதோ ஒரு நோய் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த மாதிரியே ஏதோ ஒரு உடம்புல ஒரு ஸ்கின்னில் ப்ராப்ளம் வந்திருக்கு, அது பெருசாகி அவங்களுக்கு ஏதோ ஆச்சு அப்படின்னு நம்ம படிச்சிருந்தாலோ பார்த்துருந்தாலோ, நமக்கு ஸ்கின்னில் சாதாரணமாக ஒரு வெயிலுக்காக ஒரு கட்டி வந்தால் கூட அவ்வளோதான், நமக்கும் ஏதோ வந்துருச்சு, நமக்கும் ஏதோ ஆகிடும், கட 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 கடன்னு அந்த mind கற்பனைக்குள்ளே போயிடும். அப்போ நம்ம சொல்லும் போதே பாருங்கள், இதை கற்பனைன்னு சொல்கிறோம். அப்போது இந்த பிரபஞ்சம் கொடுக்குற உள்ளுணர்வு கற்பனையாகவா இருக்குது? அதுவும் நெகட்டிவிட்டியான உள்ளுணர்வை பிரபஞ்சம் கொடுக்கவே கொடுக்காது. அப்போது நமக்கு வந்ததெல்லாம் உள்ளுணர்வு கிடையாது. நம்ம சொல்கிறோம், எனக்கு எனக்கு வந்து தோணுது இந்த மாதிரி ஆகிடுமோ அந்த மாதிரி ஆகிடும், நெகட்டிவாகவே தோணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா, எப்போ பார்த்தாலுமே எனக்கு நெகட்டிவாக தோணுது அப்படின்னா அது பிரபஞ்சம் கொடுக்குற உள்ளுணர்வு இல்லை. அப்போது எப்படி அந்த உள்ளுணர்வை நம்மளால் உணர முடியும்னா, அதாவது ஒரு ஆபத்து வரப்போகுது அப்படிங்கிறத அந்த பிரபஞ்சம் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லும். எப்படி சொல்லும்? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் சொல்கிறேன், ஒரு ஒரு ரெகுலராக நம்ம ஒரு ரூட்டில் போயிட்டே இருக்கோம்னு வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருந்து நம்ம எப்பயுமே இந்த ரூட்டில் தான் போவோம் அப்படின்னா எப்போதுமே உங்களுக்கு எதுவுமே தோணாது, சாதாரணமாக போயிட்டே இருப்பீங்க எல்லா நாளும் போல். திடீர்னு ஒரு நாள் காலையில் கிளம்பும் பொழுது இந்த ரூட் இன்றைக்கி வேண்டாமே அப்படின்னு ஒரு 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 ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டு உங்களுக்குள்ள ஒரு தாட் வந்துட்டு போகும். நீங்கள்லாம் அதை யோசிச்சிருக்கவே மாட்டோம், நம்ம யோசிக்கவே மாட்டோம். நம்ம எப்பயும் போல் கிளம்பி வாசல் வரைக்கும் கூட போயிடுவோம், வண்டி எடுத்துருவோம். பட் இன்றைக்கி நம்ம இந்த பக்கம் போகலாமே அப்படின்னு ஒரு கேஷுவலாக தான் தோணும். அந்த கேஷுவலாக தோணுது பார்த்தீங்களா, இதுதான் உள்ளுணர்வு. இது எப்போதுமே தோணிக்கிட்டு இருக்கிறது நெகட்டிவாக அப்படின்னா அது வந்து எப்போ பார்த்தாலும் வண்டி எடுக்கும் போதெல்லாம் ஐயோ இப்படி போகலாமா அப்படி போகலாமான்னா அது குழப்பம், அது நெகட்டிவிட்டி. அது எதனால் வருது? நம்ம mind கிளியராக இல்லை, நிறைய பதிவுகளை பார்த்து வச்சதுனால அந்த குழப்பம் வருது. ஆனால் Universe கொடுக்குற விஷயம் எப்படி இருக்கும்னா, நான் சொன்ன மாதிரி ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் உங்களுக்குள்ள ஒரு ஸ்பார்க் மாதிரி ஒரு தாட் வரும், இந்த பக்கம் வேணாம் போகலாம் அந்த பக்கம் அப்படின்னு. கேஷுவலாக தான் போயிருப்பீங்க. சரி ஓகே வேறு பக்கம் போய் தான் பார்க்கலாமேன்னு அன்றைக்கி நம்ம போயிருப்போம். கரெக்டாக எப்பயுமே போகிற ரூட்டில் போகாமல் அன்றைக்கின்னு பார்த்து நம்ம வேறு ரூட்டில் போயிருப்போம். நமக்குள்ளே தோணிட்டு நம்ம போயிருப்போம். அந்த எப்பயுமே போகிற ரூட்டில் ஏதோ ஒரு விஷயம் கெட்டதாக நடந்திருக்கும். இது நான் என் அனுபவத்தில் நிறைய நான் பார்த்துருக்கேன், நிறைய நான் அனுபவிச்சும் இருக்கேன். அப்புறம் தான் கரெக்டாக தோணும், பரவாயில்ல நம்ம அன்றைக்கி அந்த பக்கம் போவே இல்லை அப்படின்னு. ஸோ அப்போது இந்த பிரபஞ்சம் கொடுக்குற உள்ளுணர்வு எவ்வளோ ஒரு ஒரு பாதுகாப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அப்போ அந்த உள்ளுணர்வை நம்ம கவனிக்கணும்ல. நம்ம என்ன பண்ணுவோம், சில பேர் வந்து இதை கவனித்து ஷார்ப்பாக அந்த அதுபடியே நம்ம மனசு சொல்கிறபடியே வேறு பக்கம் போயிடுவாங்க. சில பேர் வந்து தோணுச்சு போகலான்னு அதுக்கப்புறம் வேண்டாம் நான் பழைய மாதிரியே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அப்புறம் விழுந்து வாரி ஏதோ ஒன்று அந்த சைடு நமக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் நடந்ததுக்கப்புறம் நம்ம சொல்லுவோம், இதை நான் அப்போவே யோசித்தேன், எனக்கு ஃபஸ்ட்டே தோணுச்சு. எத்தனை பேர் நம்ம அந்த மாதிரி ஃபஸ்ட்டே தோணுச்சு நான் செய்யாமல் போயிட்டேன்னு சொல்லியிருப்போம்ல. அந்த முதல்லையே தோணுச்சுன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளோட உள்ளுணர்வு. ஒவ்வொரு வாட்டியும் கவனிங்க, முதல் முதல்ல ஒரு விஷயத்தை பற்றி திடீர்னு உள்ளுக்குள்ள ஒரு உணர்வு வருது அப்படின்னா அதுதாங்க உங்களோட உள்ளுணர்வு. அந்த டெசிஷன் படி போனீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாகவே இருக்கும்.
அந்த உள்ளுணர்வு என்ன எப்படி இருக்கும்னா, ரொம்ப ஒரு ஒரு அன்பால் அன்பாக ஒருத்தங்க நம்மக்கிட்ட சொன்னால் எப்படி இருக்கும்ல, அந்த உள்ளுணர்வு வரும்போது இந்த பக்கம் போகாத, அந்த பக்கம் போ அப்படின்னு சொல்லி ஒரு Positive ஆக இருக்கும் அந்த உள்ளுணர்வு. அதே போல் அந்த உணர்வு வரும்போது நமக்கு நிறைய சந்தோஷமாக, நம்பிக்கையாக, தைரியமாக இருக்கும். இதுதான் பிரபஞ்சம் தர உள்ளுணர்வு. அதே மாதிரி சில பேருக்கு ஃப்யூச்சரை பற்றி தோணும், நான் ஃப்யூச்சரில் திடீர்னு இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ, நெகட்டிவாக நினச்சா அது பிரபஞ்சம் தர உள்ளுணர்வு இல்லை. ஃப்யூச்சரில் நான் இந்த மாதிரிலாம் யோசிக்கும் போது இப்படிலாம் வந்துடுவேன் அப்படின்னு நினைக்கும் போதே ஒரு சந்தோஷமும் நம்பிக்கையும் தைரியமும் பிறக்கும் பார்த்தீங்களா, ஒரு உற்சாகம். அதுதான் பிரபஞ்சம் தர உள்ளுணர்வு. அப்போது எந்த விஷயத்தை பற்றி ஃப்யூச்சரை பற்றி திங்க் பண்ணாலும் சரி, எதை பற்றி உங்களுக்கு திங்க் பண்ணும் பொழுது சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் ஒரு நம்பிக்கை தரக்கூடியதாகவும் இரு இருந்ததுன்னா அந்த தாட் அதுதான் உங்களுக்கு பிரபஞ்சம் தர உள்ளுணர்வாக இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த தாட்டை நமக்குள்ளே எழுகிற அந்த உணர்வுகளை நம்ம கவனிக்கணும். கொஞ்சம் அவேர்னஸோடு கவனிச்சா போதும். நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அந்த உள்ளுணர்வை கவனிக்காமல் அலட்சியப்படுத்திடுறோம். இன்னொரு விஷயம், பிரபஞ்சம் நம்ம கேட்ட விஷயத்த சரியான நேரத்தில் கொண்டு வந்து சேர்க்குற வரைக்கும் அது டைம் எடுத்துக்கும். அதுக்கு நடுவில் கொஞ்சம் டைம் டிலே ஆகுது அப்படின்னும் போது நம்மளால் வந்து அதை பொறுத்துக்க முடியல. உடனே நான் போய் கேட்டேன், பிரபஞ்சம் எனக்கு தரலை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஆனால் அப்படி இல்லை, அது அந்த டைம் எடுக்குது அப்படின்னா நம்ம அதுக்காக முதல்ல வெயிட் பண்ணணும். அதுக்குள்ளே நடக்கிற நிறைய விஷயங்களை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளேயே அது பிரபஞ்சம் பேசி பேசுகிறத உணர முடியும். இப்படி போ அப்படி போன்னு வழி நடத்துகிறத உணர முடியும். உங்களை எப்படி பாதுகாத்து கூட்டிகிட்டு போகிறது முக்கியமாக அதுதான். ஒரு தாயை போல பிரபஞ்சம் பாதுகாக்கும்னு நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன். அதே போல தான் ஒரு தாயை போல அரவணைச்சு உங்களுக்கு நல்லதையும் செய்யணும், சரியான நேரத்துலையும் செய்யணும். நம்மளோட பிடிவாதம் வந்து இதுதான் வேணும் அப்படின்னா நம்மளை வந்து மனசை நோகடிக்காமையும் செய்யணும். அப்போனா அது கண்டிப்பாக கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நம்மளோட உள்ளுணர்வு அதிகப்படுத்திக்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் நான் நான் என்ன எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும் அதை நான் உங்களுக்கு இங்கே ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் அதுக்கு நேரம் இருந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் அந்த உள்ளுணர்வை ரொம்ப அதிகமாக ஃபீல் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்சா அது கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்குள்ளே கிடைக்கும். எங்கெங்கெல்லாம் நீர்நிலைகள் இருக்கோ, தண்ணி இருக்கிற இடத்துல உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். ஸோ அடிக்கடி பீச் போக வாய்ப்பு இருந்தால் போய் அந்த அலைகளுக்கு அந்த கூட்டம் இல்லாத ஒரு இடத்துல உட்காந்து அந்த அலைகள் சவுண்டில் கொஞ்சம் நேரம் அப்படியே இருந்துடுவாங்க. கோயில் குளங்கள் அங்கே போனீங்கன்னா அங்கே அமைதியாக உட்காந்து அந்த தண்ணி அப்படியே வாட்ச் பண்ணி அமைதியாக கண்கள் மூடியும் உட்காரலாம். ஆறு, ஏரி, குளம் எது இருக்கோ, யாருக்கு எது கிடைக்குதோ அந்த இடத்துலலாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள்.
வீட்லேயுமே நம்ம நம்மளுக்கு நிறைய தெரியும் தண்ணி வந்து எவ்வளோ Positive எனர்ஜியை கொடுக்கும் அப்படின்னு. தண்ணி குடிக்கும் பொழுது வாட்ச் பண்ணுங்கள், உங்களுக்குள்ளே என்ன தாட் இருக்குது தண்ணி குடிக்கும்போது. அதனால தான் சொல்லுவாங்க தண்ணியை பக்கத்தில் வச்சுட்டு தியானம் பண்ணிவிட்டு தண்ணி குடித்தோன்னா அவ்வளோ energy கிடைக்கும், அந்த தண்ணிக்கு அதிகமான பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படின்னு. உள்ளுணர்வு அதிகப்படுத்துறதுல தண்ணி மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. நீர், அந்த நீர் நிலைகள் இருக்கிற இடத்துலையும் சரி, நம்ம நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா தெரியும், கோயில்களில் நீர் இல்லாமல் ஒன்றுமே கிடையாது. ஸோ அந்த தீர்த்தத்தில் தான் எல்லாமே இருக்குது, நம்ம வாங்கி குடிக்கிறோம். ஹோலி வாட்டர்னு சொல்லி நம்ம சர்ச்சில் போனால் கொடுக்குறாங்க. ஸோ ஒவ்வொரு இடத்துலையுமே நீர் இல்லாமல் எதுவுமே இல்லை இல்லையா? ஸோ அந்த நீர்கிட்ட இருக்கும் போதெல்லாம் அவங்க உள்ளுணர்வு அதிகரிக்கும், அந்த நீர் உங்களுக்கு பாசிட்டிவிட்டியை கொடுக்கும். அதனால் அந்த நீர்கிட்ட இருக்கும் பொழுதும் சரி, குளிக்கும் பொழுதும் சரி, தண்ணி குடிக்கும் பொழுதும் சரி, நீர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்னெல்லாம் உங்ககிட்ட இருக்குதோ, இல்லை நீங்கள் அதுக்கு அது அதுபடி என்னெல்லாம் பண்ணுறீங்களோ அப்போ எல்லாம் பாசிட்டிவாகவே நினைங்க. அதனால தான் சொல்லுவாங்க தண்ணி குடிக்கும்போது உட்காந்து உட்காந்து குடிக்கும்போது அந்த படபடப்பு அடங்கி நம் மனதில் ஒரு அமைதி கிடைக்கும். அந்த அமைதியில தான் நம்ம உள்ளுணர்வை கவனிக்க முடியும். எவ்வளவோ நம்ம லைஃப்பில் வந்து நல்லது கெட்டது மாறி மாறி நடந்திருக்கும். ஆனால் நம்ம சப்கான்ஷியஸ் என்ன பண்ணுது, கெட்டதை மட்டுமே தான் எடுத்து வச்சுக்குது. அந்த கசப்பான நடந்த விஷயத்தை யோசித்து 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 அதை மட்டுமே நமக்கு அதிகமாக நம்ம என்ன பண்ணிடுறோம்னா அந்த எதிர்மறையான நெகட்டிவான அந்த விஷயத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எல்லாருக்குமே வர்றது தான் சகஜம். ஏன்னா நம்ம பார்த்த ரெக்கார்டு அந்த மாதிரி நம்ம ஏதோ ஒன்று ஒரு சின்னதாக நான் சொன்ன மாதிரி உடம்புலையோ ஏதோ ஒன்று ஒரு சின்னதாக ஒரு அஃபெக்ட் ஆகுது நோய் அப்படின்னா உடனே அதை பெரிய லெவலில் கற்பனை பண்ணிட்டு நம்ம தான் அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். அப்போ நம்ம என்ன பண்ணணும், எப்போல்லாம் நெகட்டிவ் தாட் வருதோ அப்போல்லாம் அதுக்கு ஆப்போசிட்டான Positive வேர்டை போடணும். இப்போ ஒரு சின்ன ஜுரம் வருது அப்படின்னா நம்மளுக்கு உள்ள உடனே ஒரு பயம் வந்துடும், அவ்வளோதான் இந்த ஜுரம் பெருசாகி மூளை காய்ச்சலாகி இருப்போமா இப்படியெல்லாம் போகும். அப்போ நம்ம என்ன நினைக்கணும், உடனே இல்லை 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 இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது எனக்கு என்னோட உடம்பை கிளியர் பண்ண வந்திருக்கு, என்னோட என்ன சொல்லலாம் அந்த உடம்பை க்ளீன் பண்ணுது, அந்த வெப்பம் வந்து நம்ம உடம்பை சரி பண்ண வந்திருக்கு, என்னோட நோய்களை சரி பண்ணி நான் இன்னும் ஆரோக்கியமாக இருப்பேன். உண்மையிலேயே அந்த நேரத்தில் கொஞ்சம் நினைக்கிறது கஷ்டமாக இருக்கலாம், பட் ஆரம்பத்தில் தான். பழக பழக என்ன ஆகிடும்னா அந்த அந்த எந்த நோயோ எந்த கஷ்டமோ, இது நோய்க்கு மட்டும் இல்லை எல்லா பிரச்சனைகளுக்கும் தான், கொஞ்ச நேரம் அப்படியே நம்மளை டவுன் பண்ணும். அடுத்த செகண்ட் நம்ம என்ன பண்ணணும், இல்லை இது சரியாயிடும், இது சரி, வாயை திறந்து கூட சொல்லுங்கள் தப்பே இல்லை, இந்த விஷயம் எனக்கு சரியாகி இதிலிருந்து நான் ஒரு நல்ல விஷயத்த எடுத்துக்கிட்டு மீண்டு வருவேன் அப்படின்னு நம்ம திரும்ப திரும்ப எப்பெல்லாம் எதிர்மறை எண்ணங்கள் வருதோ அப்போ நேர்மறை வார்த்தைகளை போட்டு நம்ம பேச ஆரம்பிக்கணும். உங்கள் மனசுக்கிட்டேயே நம்ம பேசணும். எந்த மனசின் மூலமாக நம்ம பிரபஞ்சத்தை உணர போகிறோமோ அந்த மனசுக்கிட்டேயே நம்ம திரும்ப பேசணும். இல்லை நீ எனக்கு நல்லதை மட்டுமே எனக்கு கொண்டு வந்து கொடு, எனக்கு நல்லதை மட்டுமே நீ நினை. மனசுக்கு நம்ம ஆர்டரே போடலாம். இன்னொரு தடவை எனக்கு நீ கெட்ட விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கவே கூடாது, எனக்கு நல்ல விஷயங்களே காட்டி எனக்கு தைரியத்தை கொடு. எத்தனை கெட்ட விஷயங்களை வந்து நமக்கு கொண்டு வந்தாலும் அதுலேருந்து நான் மீண்டு வந்துடுவேன் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை திரும்ப திரும்ப கொடு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்கிட்டே நீங்கள் ஆர்டர் போடுங்க. அதுக்கு கண்டிப்பாக புரியும். உங்கள் மனசுக்கிட்ட பேசுங்க.
இதை வந்து டெய்லி ரொட்டீனில் பண்ணிகிட்டே வரும்போது ரொம்ப சீக்கிரம் பிரபஞ்சத்தை பற்றி நீங்கள் உணர்ந்துப்பீங்க. உங்கள் உள்ளுணர்வு தான் அந்த பிரபஞ்சம். அது உள்ளேயும் இருக்குது, வெளியேயும் இருக்குது. எப்படி பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல இருக்கோ அது போல தான் அந்த பிரபஞ்சம் உள்ளேயும் வெளியேயும் நம்மை பாதுகாத்து கொண்டே இருக்குதுங்கிறத நிச்சயமாக நீங்கள் உணருவீங்க. அதுக்கப்புறம் இந்த உலகத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் பார்க்குற பார்வையை, ஒவ்வொரு இயற்கையையும் ஒவ்வொரு உயிர்களையும் நீங்கள் பார்க்குற பார்வை அன்பு தழுவியதாக மட்டுமே இருக்கும். அந்த அன்பு தான் எல்லாமே அப்படிங்கிறது ஈஸியாக நமக்கு புரிஞ்சிடும். நம்மளால் அதை தாண்டி யார் மேலேயும் கோபமாகவோ காட்டவே முடியாது. அன்பு மட்டுமே இந்த உலகை ஆளும். இந்த பிரபஞ்சம் முழுக்க முழுக்க அன்பால் நிறைந்தது. இதை நீங்கள் நிச்சயமாக உணர்ந்துக்கிட்டு என் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.